செய்தித்துறை அமைச்சர் பெருந்தகை அவர்களே, உயர்திரு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் அரசு செயலாளர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சருடைய மூத்த நேர்முக உதவியாளர் திரு ராஜகோபாலன், செய்தித்துறையின் உதவி இயக்குனர் திரு நந்தகுமார், வருகை புரிந்திருக்கின்ற பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்களை எல்லோரையும் இன்றைய மாலை பொழுதில் காண்பதிலும் பேசுவதிலும் நாங்கள் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு ஒரு பொன்னாள் என்றுதான் நான் சொல்ல குறிப்பிட விரும்புகின்றேன். காரணம், தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய எழுச்சி வாய்ந்த 16 விருதுகளை இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவதில் பெருமிதமடைகின்றார்கள். அதுவும் குறிப்பாக இன்றைக்கு தமிழ்தாய் விருது என்று ஒரு சங்கத்திற்காகவே அமைக்கப்பட்டு வழங்கப்படுகின்ற இந்த விருது, இந்த முறை தென்காசி திருவள்ளுவர் கழகம் ஒரு நூற்றாண்டு அமைப்பாகவே தொடர்ந்து ஆண்டுதோறும் திருவள்ளுவர் நிகழ்ச்சிகளையே நடத்தி மாபெரும் தமிழறிஞர்கள் எல்லாம் இந்த தென்காசி திருவள்ளுவர் கழகத்தில் வந்து பேசியிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் குமரி கடலில் ஐயன் திருவள்ளுவருக்கு வெள்ளி விழா நடத்திய அந்த பெருமிதத்தில் இந்த விருது வழங்கப்பெறுவதில் நாங்கள் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஓர் தமிழுக்கு மதுவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமைக்கும் பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர்.